வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா பெரும்பாக்கம் அரசு பள்ளி மாணவிகள் தட்ப வெப்பநிலை குறித்து ஆராய்வதற்காக எண்பது கிராம் எடையில் சிறிய ரக பலூன் மூலம் வானில் பறக்கவிட்டு மாணவிகள் அசத்தினர் சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள குடிசை மாற்று வாரியத்தில் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை மற்றும் நைடிக் நிறுவனம் இணைந்து பெரும்பாக்கம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விண்வெளி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறிய ரக செயற்கைக்கோள் தயாரிக்கும் பயிற்சி வழங்கப்பட்டது அதன்படி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவிகள் சுமார் நாற்பது மணி நேரத்தில் இரண்டு சிறிய ரக செயற்கைக்கோளை கோளை தயாரித்து உள்ளனர் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை கண்காணிக்க தயாரிக்கப்பட்ட இந்த சிறிய ரக செயற்கை கோளுக்கு விண்வெளியில் பூமிக்கு திரும்பிய சுனிதா பெயர் சூட்டப்பட்டுள்ளது அரசு பள்ளி மாணவர்கள் தயாரித்த எண்பது கிராம் எடை கொண்ட இந்த சிறிய செயற்கை கோளை பெரும்பாக்கம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் இருந்து பலூன் மற்றும் பாராசூட் மூலம் வானில் பறக்கவிட்டு தட்ப வெப்பநிலை காலநிலையை கணினி மூலம் மாணவர்கள் கண்காணித்தனர் வெற்றிகரமாக வானில் பறந்த இந்த சிறிய செயற்கைக்கோளை தயாரித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் பெருமாக்கம் போன்ற குடிசை மாற்று வாரியத்தில் உள்ள ஏழ்மையான குழந்தைகளும் விண்வெளி குறித்து ஆராய்ச்சியாளராக உருவாக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததாக பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை நிறுவனர் திவ்யா தெரிவித்தார் பேர் திவ்யா சுவர்ணராஜ் நான் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை அப்படின்ற அமைப்பு வந்து சில கடந்த ஏழு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் இப்போ இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாக்கத்தில் வந்து ஐம்பது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற கேர்ள்ஸ் சில்ட்ரனை செலக்ட் பண்ணிட்டு அவங்களா வந்து வாலண்டியாக வந்தாங்க இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் ஸ்பே சாட்டலைட் பண்ண போகிறோம் அதுக்கான ட்ரைனிங் யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரஸ்ட் கற்றுக்கணும் அப்படின்ற கேட்டப்போ ஒரு ஐம்பது குழந்தைங்க வந்து பேர் கொடுத்தாங்க அதில் செலக்ட் பண்ணி கடந்த ஒரு ரெண்டு மாதம் வந்து ஒரு நாற்பது மணி நேரம் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் லாஸ்ட் சண்டே வந்து இந்த குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு சேட்டலைட் பண்ணியிருக்காங்க இது வந்து டெம்டோ சேட்டலைட் அப்படின்னு அதாவது லெஸ் தென் ஹண்ட்ரட் தான் தான் இந்த இந்த வந்து வந்து நாங்கள் நாங்கள் பறக்க போகிறோம் அதாவது ஏன் இதை பெரும்பாக்கம் ஒரு இடத்தை சூஸ் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க பார்க்க வைக்கணும் இங்கே இருக்கிற குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற சயின்ஸ் டெக்னாலஜி இன்ஜினியரிங் மேலும் மேலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது பர்சன்ட் தான் வந்து வந்து அண்ட் அண்ட் கேர்ள்ஸ் இந்த சயின்ஸ் இல்லை இருக்காங்க ஸோ இது மூலமாக வந்து நிறைய குழந்தைங்க நிறைய உமன் இந்த ஃபீல்டு என்ட்ராகணும் அப்படின்றதுக்காக எங்களால் ஒரு முயற்சி இது ஒரு பிகினிங் இதுக்கப்புறம் நாங்கள் பா நிறைய ட்ரெயின்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம் அதாவது ஏஐ ட்ரெய்னிங் ட்ரோன் பறக்க வைக்கிறது எல்லாமே நிறைய பிளான் பண்ணியிருக்கிறது குழந்தைங்களுக்கு ஸோ அதாவது இப்போ சுனிதா வில்லியம்ஸ் சிங் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு ஸோ இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் தான் வந்து நியூஸ் வந்துச்சு எதிர்த்து அவங்க லாஸ்ட் வீக் தான் வந்து இது மாதிரி சுனிதா வில்லியம் திருப்பி வராங்கட்டு ஸோ பசங்களாம் சொன்னாங்க மேம் சுனிதா மேம் வச்சே நம்ம பேர் வச்சிடலாம் அப்படின்றதுனால தான் வந்து சுனிதா சாட் அப்படின்னு பேர் வச்சோம் அவங்களை ஹானர் பண்ணி ஒரு ட்ரிபியூட்காக என் பேர் ரூபேஸ்வரி நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் மூலிமா எனக்கு வந்து ஒரு ஒரு சென்சாரும் எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி தந்தாங்க நாங்கள் டூ வீக்ஸாக ட்ரைனிங் எடுத்தோம் ஃபார்ட்டி ஹார்ஸ் ஃபோ ஃபார்ட்டி ஹார்ஸ் ட்ரைனிங் எடுத்தோம் இதை வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து பறக்க வைக்க போகிறோம் எப்படின்னு சொல்லிட்டு சேட்டிலைட் சேட்டிலை என்ன பண்ணியிருக்கீங்க ரியாக்டிவ் இது நாங்க ஹீலியம் கேஸ் வச்சு பறக்க வைக்க போறோம் சரி அது அது என்ன பண்ணும் அந்த சேட்டிலைட் இது நான் கொஞ்சம் கொஞ்சமா மேலே போகும்போது அங்க எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்கு அங்க ஆட்டிடியூட் எவ்வளவு இருக்கு அதெல்லாம் நமக்கு மெஷர் பண்ணி தரோம் பிஎம்பி சென்சார் அந்த மாதிரி நாங்க நிறைய சென்சார்லாம் அதல ஸ்பிட் பண்ணி இருக்கோம் அதெல்லாம் வந்து நம்ம ரீடிங் எடுத்து தரும் இது எவ்வளவு நாளா நீங்க இது பண்ணீங்க இது எவ்வளவு கிராம் வெயிட் பண்ணிருக்கு அதல இது வந்து எயிட் ரெண்டு சேட்டலைட் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஒன்று வந்து எயிட்டி கிராம் வெயிட்டில் இருக்குது இன்னொன்று வந்து ஒன் டுவெண்ட்டி கிராம் வெயிட்டில் இருக்குது இதை வந்து நாங்கள் ஃபார்ட்டி ஹார்ஸ் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் இதை எல்லாமே செஞ்சோம் லாஸ்ட் சண்டே பண்ணிங்களே எப்போ ஃபினிஷ் பண்ணிங்க அதை நாங்கள் லாஸ்ட்டு சண்டே இது எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலாக வந்து ஃபிட் பண்ணோம் எல்லாத்தையும் நாங்கள் அந்த க்யூப்பில் வந்து ஒன்று ஒன்றா எப்படிலாம் குட்டி குட்டியாக செட் பண்ணி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எப்படி ஒர்க் ஆகும்னு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கம்பைன் பண்ணி நாங்கள் வந்து செட் பண்ணோம் அந்த க்யூப்பில் இது வந்து ஒரு ஐம்பது பேரை வந்து செலெக்ட் பண்ணி எங்களுக்கு இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் நாங்கள் வந்து சேட்டலைட்டை வந்து இன்றைக்கி வந்து லான்ச் பண்ண போகிறோம் இதுக்காக நாங்கள் வந்து ஃபார்ட்டி ஹார்ஸ் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தோம் நாங்கள் ரொம்ப நல்லா லேர்ன் பண்ணிட்டோம் எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது என்ன சொல்கிறதுனே தெரியும்